ஹாய் காய்ஸ், டுவெல்த் ஸ்டூடெண்ட்டாக நீங்கள், அதுவும் மதுரையில் படிக்கிற டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டா, அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். டுவெல்த் போர்டு எக்ஸாம்ஸ் எல்லாம் வரப்போது. டுவெல்த் முடிச்ச அப்புறம் நிறைய பேருக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி படிக்கணும்னு நிறைய ஐடியாஸ் இருக்கும். அதுவும் சென்னை அண்ட் கோயம்புத்தூர்ல இருக்கிற பெரிய பெரிய காலேஜஸ்ல ஜாயின் பண்ணி படிச்சாதான் ஒரு பெஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி படிக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. பட் அதுதான் கிடையாது. அது எப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. ஸோ பெஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரினா நீங்க என்ன நினைக்கிறீங்க? பெரிய காலேஜஸ்ல அதிக ஃபீஸ் கட்டி படிக்கிற ஒரு டிகிரி அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பா கிடையாது. நீங்க மூணு வருஷத்துல கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி மட்டுமே படிக்காம அது கூட ஸ்கில்ஸ் டெவலப் பண்றதாகட்டும், ஃபியூச்சர் டிசைட் பண்ற இன்டிமாண்ட் டெக்னாலஜிஸ்ல சர்டிஃபை ஆகிறதாகட்டும், நம்பர் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ்ல ஒர்க் பண்றது, நிறைய கோடிங் கொஸ்டின் சால்வ் பண்றது, பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்ஸ், இதெல்லாம் இருந்தாதான் ஒரு பெஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவ்வளோ ஸ்கில்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸை நான் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி கூடயே எங்கே எப்படி படிக்கிறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுதான் நம்ம மதுரையில் இருக்கிற ஃபேஸ் ப்ரெப் கேம்பஸோட Nagarathinam Angalammal arts and science college. So இந்த காலேஜில் நீங்கள் நம்ம ஃபேஸ் ப்ரெப் கேம்பஸ் கண்டக்ட் பண்ணுற ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளேஸ்மெண்ட் அஷ்யூர்ட் டிகிரியான பிஎஸ்சி ஏஐ டிகிரி கூடயே இன்டிமாண்ட் டெக்னாலஜிஸாக இருக்கிற data science and full stack development இதில் எல்லாமே சர்டிஃபை ஆக முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் செகண்ட் இயரில் பெய்டு இன்டர்ன்ஷிப்ஸும் எண்ட் ஆஃப் the third இயரில் அஷ்யூர்ட் பிளேஸ்மெண்ட்ஸில் பெனிஃபிட் ஆகி ஒரு டாப் ஐடி கம்பெனிஸில் பிளேஸ் ஆகவும் முடியும். அண்ட் ஃபெசிலிட்டிஸ்னு வரும்போது உங்களுக்கு smart class rooms, bus and hostel ஃபெசிலிட்டிஸ்னு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. And face prep campus and கேம்பஸோட colleges பற்றி நாங்கள் நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கோம், மறக்காமல் அதை செக் பண்ணுங்கள். அண்ட் இந்த காலேஜ்க்கான சீட்ஸ்னு வரும்போது ரொம்பவே லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்னும் வெயிட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாமல் உங்கள் டுவெல்த் போர்டு எக்ஸாம்ஸ் முடிச்ச அப்புறம் நம்ம ஊர் மதுரையிலேயே ஃபேஸ் ப்ரெப் கேம்பஸில் படித்து ஒரு டாப் ஐடி ப்ரொஃபஷனலிஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹாய் ஆர் எஃபிசி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.